நல்லா இருக்கீங்களாங்கப்பா? நிறைய ஸ்டாக் வந்துருச்சு. வீடியோ தான் போடல, நேரில் வந்து எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிறாங்க. ஆனால் நான் இப்போ ரேட்டோடய ஒரு வாட்டி உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து ரெயின்போ சாரிங்கப்பா. இது வந்து 599 கொடுத்துட்ருக்கோம். இதே ஒயிட் கலர்ல எடுத்தீங்கன்னா 499. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா சுங்குடி சாரி மாதிரியே வரும்ப்பா. புது டிசைனாக போட்டிருக்கோம் வயசானவங்க கட்டிக்கிறதுக்கு. இது வந்து 450. இது ஃபுல்லாமே லினன்பா. மெட்டீரியல் ரொம்ப அருமையாக இருக்கும். ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 399. காட்டன் ஃபுல்லாமே 299. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுல நிறைய நிறைய கலர்ஸ் இருக்குங்கப்பா. இருங்க, மூணு இருக்குங்கப்பா. இது பார்த்தீங்கன்னா 599 வித் பிளவுஸோட. இந்த புடவை நான் கட்டியிருக்கிறதுங்கப்பா. நிறைய கலர்ஸ் இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 699. இதுலயே இன்னும் கொஞ்சம் நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியா இருக்கும். இது வந்து 750. பார்த்தீங்கன்னா பே சில்க் மாதிரிங்கப்பா, ரொம்ப அருமையா இருக்கும். ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 599. சரிங்களா? 2 நாள் தான் நாங்கள் கொரியர் போடுவோங்க. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வீடியோ கால் பண்ணி கூட நீங்கள் உங்க ஆர்டர் புக் பண்ணிக்கலாம்.